நேற்றிரவு காலியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், இன்னும் ஒருவர் காயமடைந்திருக்கின்றார். இந்த சம்பவம் குறித்த மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் சென்னையிலிருந்து இலங்கைக்கு வந்த விமானம் நேற்று கடுமையாக சோதனையிடப்பட்டது. கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையம் நேற்று மிகுந்த பரபரப்புடன் காணப்பட்டது. இந்த ஒரு சம்பவம் குறித்த மேலதிக விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு பயணத்தை மேற்கொண்ட பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் அங்கே தேர்தல் விதிமுறைகளை மீறினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த முதன்மையான செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நேற்று சனிக்கிழமை 3ஆம் திகதி இரவு காலியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் 46 வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். 52 வயதுடைய இன்னும் ஒரு நபர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, காலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீட்டியா கொட என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்ல கொஞ்சம் பேர் சாப்பிட்டு கொண்டு வந்திருக்கணும். அடுத்து என்ன நடந்திருக்கும்ன்றதை நீங்களே ஊகிக்க முடியும். மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் T56 வகை துப்பாக்கியை பயன்படுத்தி அங்கிருந்த இரண்டு பேர் மேல சுட்டிருக்கின்றார்கள். அந்த இரண்டு பேர்ல வந்து ஒருவர் அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து 46 வயது. அவருடைய பெயர் விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. மற்றவர் வந்து படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு வந்து 52 வயது. இந்த தாக்குதலை மேற்கொண்ட துப்பாக்கிதாரிகள் அங்கிருந்து தப்பியோடி இருக்கின்றார்கள். அவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த தாக்குதல் எதற்காக நடைபெற்றது, என்ன காரணம் போன்ற மேலதிக விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. ஏனென்று சொன்னால் நேற்றிரவு தான் அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. தேடுதல் நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக இந்த பாதாள உலக குழுக்கள் வந்து தொடர்ச்சியாக இது போன்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை நடத்தி வருகின்றார்கள். எல்லா செய்திகளையும் தவறாமல் இடம்பெறுகிற வசனம் என்னென்று சொன்னால், மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் T56 வகை துப்பாக்கியால் சுட்டார்கள் என்று சொல்லி, இன்னும் நாட்டில் வந்து எத்தனை மோட்டார் சைக்கிள்கள், எத்தனை அடையாளம் தெரியாத நபர்கள், எத்தனை T56 வகை துப்பாக்கிகள் எல்லாம் இன்னும் ரெடியா இருக்கோ தெரியல சுடுறதுக்கு. இருந்த போதிலும் கூட இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே வருது. போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலதிக விவரங்கள் விரைவில் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. என்ன பிரச்சனை என்று சொன்னால், நாளண்டைக்கு வந்து தேர்தல் காலத்தில் வந்து இப்படியான சம்பவங்கள் நடக்கிறது வந்து மக்கள் மத்தியில் ஒரு அச்ச உணர்வை உருவாக்கியுள்ளது.
62 கோடி ரூபாய் பெறுமதியில் இடம்பெற்ற ஒரு முறைகேடு சம்பந்தமாக புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த அறகலைய போராட்டம் நடந்த நேரத்தில் வந்து நிறைய பேருடைய வீடுகள் எல்லாம் எரிஞ்சு போச்சு, சொத்துக்கள் எல்லாம் நாசமாயிட்டு சொல்லி நிறைய முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து நஷ்ட ஈடு எடுத்தவே. அப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கி அந்த நஷ்ட ஈடு என்ற பேர்ல வந்து நிறைய காசு வந்து அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. இப்பொழுது சிறையில் இருக்கின்ற முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட நிறைய பேருக்கு வந்து பல கோடிக்கணக்கான காசு வந்து அள்ளி அள்ளி கொடுக்கப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இன்னும் கொஞ்சம் பேர், அதாவது முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களையும் தவிர இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னா, தங்களுக்கும் சொத்துக்கள் எல்லாம் அழிஞ்சு நாசமா போச்சு என்று சொல்லி ஒரு 92 பேர் சேர்ந்து முறைப்பாடு செய்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடமிருந்து 62 கோடி ரூபாய் வந்து முறைகேடாக பெற்றிருக்கணுமாம். அந்த 92 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் நகர சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்களாம். எனவே அவர்களுடைய பெயர் பட்டியலும் தங்களிடம் தயாராக இருப்பதாக இப்பொழுது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவர்களுடைய பெயர் பட்டியல்கள் வந்து வெளியிடப்படும் என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே முன்னாள் நகர சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் என்று சொல்லி எல்லாருமே சேர்ந்து நாட்டை வந்து நல்ல வடிவாக கொள்ளை அடிச்சிருக்கணும். இப்ப வந்து எல்லாரும் அம்பலப்பட்டு கொண்டிருக்கணும். பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கு எதிராக ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த முறைப்பாட்டை செய்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, தேர்தல் வன்முறைகளை கண்காணிக்கின்ற அமைப்பு. அந்த அமைப்பு என்ன செய்யிருக்குன்னு சொன்னா, தேர்தல்கள் திணைக்களத்துக்கு வந்து இந்த முறைப்பாட்டை கொடுத்திருக்கிறது. இந்த சம்பவம் வந்து பழைய சம்பவம். அதாவது ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கே கோயில்களுக்கும் சென்றிருந்தவ. அப்ப வந்து ஒரு சர்ச்சை ஒன்று உருவானது. கோயில்களுக்குள்ள வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தேர்தல் திணைக்களத்தினுடைய யாழ்ப்பாணத்து அலுவலகம் இருக்கல்லோ, அந்த யாழ்ப்பாண அலுவலகத்தில் பணிபுரிகின்ற சில அதிகாரிகள் போயிட்டு நேரடியாக சொல்லியிருந்தவர்கள், இப்படி இந்த மாதிரி கோயில்களுக்குள்ள வந்து பிரச்சாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. எனவே பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் அதையும் மீறி தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபட்டார் என்று சொல்லி இந்த அமைப்பு வந்து குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. அதாவது தேர்தல் வன்முறைகளை கண்காணிக்கின்ற அமைப்பு வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்குது. அவை சொல்லியிருக்காங்க என்று சொன்னா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam அவர்கள் இது சம்பந்தமான முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தவர் யாழ்ப்பாணத்தில். எனவே அவருடைய முறைப்பாட்டை அடுத்துத்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுது என்று சொல்லி இப்ப வந்து தேர்தல்கள் திணைக்களத்துக்கு வந்து இந்த அமைப்பு வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றது. பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் தேர்தல் விதிமுறைகளை மீறி 2 இந்து ஆலயங்களுக்குள் சென்று தேர்தல் பிரச்சார பணியில் ஈடுபட்டார். எனவே இது சம்பந்தமாக தேர்தல்கள் திணைக்களம் வந்து நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி தேர்தல் வன்முறைகளை கண்காணிக்கின்ற அமைப்பு ஒரு முறைப்பாடு ஒன்றை கொடுத்திருக்கின்றது. எனவே இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் தன்னுடைய உயிரை தானே மாய்த்த சம்பவம் இந்த வாரம் இடம்பெற்றிருந்தது. அவருக்கு எதிராக இடம்பெற்ற ஏற்றுக்கொள்ளவே முடியாத மிக மோசமான சித்திரவதைகள், அதாவது பகடிவதை என்ற லேபிளுக்குள் இடம்பெற்ற அந்த சித்திரவதைகளை வந்து பொறுக்க முடியாமல் அந்த மாணவர் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருந்தவர். இது சம்பந்தமாக இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினர் தங்களுடைய விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே வந்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நகர்வு. குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த விசாரணைகளை ஆரம்பித்திருப்பது. இதுவரைக்கும் 20க்கும் மேற்பட்ட மாணவர்களிடம் வந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளனவாம். அவர்களிடமிருந்து முக்கியமான தகவல்கள் அனைத்தும் எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதேவேளையில் பல்கலைக்கழக மட்டத்திலே வந்து ஒரு பக்கம் விசாரணைகள் போய்கொண்டிருக்குது. இருந்த போதிலும் கூட குற்றப்புலனாய்வு பிரிவினரும் தங்களுடைய விசாரணைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கின்றார்களாம். எனவே இதில் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்கள் எப்பவுமே திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் ஒன்றே ஒன்றுதான். இலங்கை பல்கலைக்கழகங்கள்ல இருந்து இந்த பகடிவதை என்ற பெயரில் இடம்பெற சகல வன்முறைகளும் வந்து முற்றுமுழுதாக ஒழிக்கப்படணும், முற்றுமுழுதாக ஒழிக்கப்படணும். இவ்வளவும் செய்யலாம், இவ்வளவும் செய்யலாம், இதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கலாம் என்று சொல்லி எதுவுமே இல்லாமல் முற்றுமுழுதாக ஒழிக்கப்படணும். ஏனென்று சொன்னால் அது வந்து மனித குலத்துக்கே ஒவ்வாத ஒரு மோசமான செயல்பாடு. எனவே வந்து அது மிக விரைவில் ஒழித்து கட்டப்பட வேண்டும். கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று மிகுந்த பரபரப்பொன்று ஏற்பட்டிருந்தது. அதுக்கு மிக முக்கியமான காரணம், சென்னையில இருந்து கொழும்புக்கு வந்த ஒரு விமானத்தில் வந்து சந்தேகத்துக்கிடமான நபர்கள் 3 தொடக்கம் 5 வரையான சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அதிலே இருக்கின்றார்கள். அவர்கள்தான் வந்து இந்தியாவினுடைய பகல்கம் பகுதியில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள், அந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள். எனவே அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி கொழும்பில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து உடனடியாக தீவிர தேடுதல் வேட்டை இடம்பெற்றது. இராணுவத்தினரும் போலீசாரும் குவிக்கப்பட்டு அந்த விமான நிலைய சுற்று வட்டாரம் முழுவதுமே வந்து பலத்த பாதுகாப்புக்கு உட்படுத்தப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. இந்த தகவல் வந்து இந்தியாவிலிருந்து தான் வந்திருக்கு, சென்னையிலேருந்து தான் வந்திருக்குது இலங்கைக்கு. அதனை அடுத்து தான் இந்த தேடுதல் வேட்டை நடைபெற்றிருக்கின்றது. இது சம்பந்தமாக சில மேலதிக தகவல்கள் வெளிவந்திருக்கு, என்னென்று சொல்லி பார்ப்போம். அதாவது நேற்று காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 9:55 சென்னையில இருந்து ஒரு விமானம் கொழும்பு நோக்கி புறப்பட வேணும் 9:55க்கு. ஆனால் அந்த விமானம் வந்து தாமதமாக 10:14க்கு தான் புறப்பட்டிருக்கிறது. அந்த விமானம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் UL 122 என்ற குறியீட்டு இலக்கத்தை கொண்ட A330 வகை விமானம். அந்த விமானம் தான் சென்னையில இருந்து கொழும்புக்கு போனது. இந்த குறிப்பிட்ட விமானம் வந்து ஒவ்வொரு நாளுமே வாரத்தில் வந்து 7 நாளுமே வந்து சென்னையிலிருந்து காலையில 9:55 புறப்பட்டு காலை 11:20 கொழும்புல போய் லேண்ட் ஆகும். இந்த விமான சேவை வந்து ஒவ்வொரு நாளுமே இருக்குது, சென்னையிலிருந்து கொழும்புக்கு ஒவ்வொரு நாளுமே இருக்குது. அப்ப நேற்று என்ன நடந்ததுன்னு சொன்னா, நேற்று சனிக்கிழமை 3ஆம் தேதி 9:55க்கு புறப்பட வேண்டிய அந்த விமானம் வந்து சற்று தாமதமாக 10:14க்கு தான் புறப்பட்டது. பிறகு லேண்ட் ஆன டைம் வந்து 11:20க்கு லேண்ட் ஆகிருக்கணும். ஆனால் 11:32க்கு தான் லேண்ட் ஆனது, கொஞ்சம் தாமதமாக.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விமானம் வந்து தரையிறங்கி கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துக்கு பிறகுதான், அதாவது அந்த விமானத்தில் இருக்கிற பயணிகள் எல்லாரும் வெளியால வந்து அவர்களில் கொஞ்சம் பேர் வந்து ஏர்போர்ட்டை விட்டே வெளியில போயிட்டோமாம், எல்லாம் கிளியரன்ஸ் எல்லாம் முடிச்சுக்கொண்டு. எனவே அப்படி போனா பிறகுதான் இந்தியாவிலிருந்து தகவல் கிடைச்சிருக்குது, இந்த மாதிரி குறிப்பிட்ட விமானத்துக்குள்ள வந்து சந்தேகத்துக்கிடமான நபர்கள் 3 தொடக்கம் 5 வரையான சந்தேகத்துக்கிடமான நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் காஷ்மீர் தாக்குதலுக்கு பொறுப்பான சந்தேக நபர்கள். எனவே வந்து கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த குறிப்பிட்ட ஆட்களை வந்து கைது செய்ய சொல்லி சென்னையிலிருந்து தகவல் கிடைச்சிருக்குது. அதுக்கு பிறகுதான் இலங்கை போலீஸ், ராணுவம் எல்லாரும் சேர்ந்து சுற்றி வளைச்சு தேடுதல் நடத்தினது. ஆனால் அதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் தகவல் வந்த நேரத்திலேயே வந்து அந்த விமானத்தில் வந்த நிறைய பேர் வந்து விமான நிலையத்தை விட்டே வெளியில போயிட்டோம். ஆக அங்கே நின்றார்களாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிரான்சிட்ல வந்தாக்கள் மட்டும்தான். அதாவது அடுத்த விமானம் வந்து கொழும்புலேருந்து சிங்கப்பூருக்கு போக இருந்தது. அந்த விமானத்தில் சிங்கப்பூர் நோக்கி போக இருந்த டிரான்சிட்ல வந்தவர்கள் மட்டும்தான் அங்கே நின்றிருக்கணும். இருந்தாலும் அவர்கள் அனைவரும் வந்து தீவிரமான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த சிங்கப்பூருக்கு போக இருந்த விமானம் வந்து சற்று தாமதமாக தான் புறப்பட்டிருக்குது. எனவே பலத்த சோதனைகளின் முடிவில் அப்படி சந்தேகத்துக்கிடமான யாருமே அதில் பயணிக்கவில்லை என்று சொல்லி தெரிய வந்திருக்குது. இருந்த போதிலும் கூட விமான நிலையம் மேலதிக விழிப்பு நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். அதாவது மே மாதம் 1ஆம் தேதி மே நாள் கொண்டாடப்பட்டது தானே. அதில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தொன்றை சொல்லியிருந்தவர் என்னன்னு சொன்னால், இந்த நாட்டில் வந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுற தொழிற்சங்கங்கள் இருக்கணும் தானே, அவைக்கு வந்து ஒரு தகவல் சொன்னவர், சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போராட வேண்டாம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வேலை நிறுத்த போராட்டம் செய்ய வேண்டாம், எனவே கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கோ, அரசாங்கம் வந்து நல்ல வேலையில தான் செய்து கொண்டிருக்குது. எனவே ஜெஃப்ரி அவர்களால் வரையப்பட்ட இந்த கேலி சித்திரத்தில் என்ன வரையப்பட்டிருக்குன்னு சொன்னால், அன்று இன்று என்று சொல்லி ரெண்டு பகுதி இருக்குது. அதில் அன்றுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அந்த ட்ரேட் யூனியன் என்று சொல்லப்படுகின்ற தொழிற்சங்கத்தை தூக்கி தோளில் வச்சிருக்கிறார். அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிற மாதிரி, போராட்டம் நடத்துகிற மாதிரி. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே ட்ரேட் யூனியனை தூக்கி கீழே பொத்தன்னு போட்டுட்டார், அவர்களை வந்து கைவிட்டுட்டார். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.